வெங்கதிர் வெகுண்டெழுந்த விடிவாசத்தில் நம் துன்பங்கள், துயரங்கள், துக்கங்களை மறந்து செவிமடுத்து கேட்கும் போது இனி வருங்காலங்கள் நன்மையாகவே ஆகட்டும், நமக்காகவே இருக்கட்டும். நம்மை படைத்த ஈசனை, சிவனை, சிவலோகனை, சிவபெருமானை எழுந்து அருளச் செய்து நன்மை அடைவோம். அறிவியல், கலாச்சாரம், கல்வி, விவசாயம், தொழில், சிறுதொழில் அனைத்திலும் வெற்றி அடைவோம். தினந்தோறும் கேட்டு பருகுவோம் திருவாசகம் எனும் தித்திக்கும் தேனை. இதை அனுதினமும் கேட்டு வந்தாலே நாம் தொட்டதெல்லாம் ஜெயமாகட்டும். திருப்பள்ளி எழுச்சி. போற்றி என்மால் முதல் ஆகிய பொருளே புலர்ந்தது பூங்கலர்க்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றினின் திருமுகத்தே எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுவோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. ஏற்றுயர் கொடியுடையாய் எமை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எழுந்தருளாயே. செய்வினை, பில்லி, சூனியம், ஏவல் போன்ற போட்டி பொறாமைகளால் ஏற்படுகின்ற துன்பங்களை களைவோம். இந்த பாடலை கேளுங்கள், தினமும் நலம் பெறுவோம். அவ்வினைக்கு இவ்வினையாம் ஆமென்று சொல்லும் அகுதறிவீர். அவ்வினைக்கு இவ்வினையாம் யாமென்று சொல்லும் அகுதறிவீர்.
உய்வினை நாடாதிருப்பது, உய்வினை நாடாதிருப்பது உந்தமக்கு ஊனமன்றே. கைவினை கலல் செய்தும் பிரான் கலல் போற்றுதும் நாமடியோம் செய்வினை வந்தம்மை தீண்ட பெறா திருநீலகண்டம் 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 திருநீலகண்டம். தொழில் தடை, வியாபாரத் தடை, காரியத்தடை, திருமணத்தடை, பலவேறு விதமான தடைகளையும் இடையூறுகளையும் தகர்த்து எறிவோம். இடர்களை களைவோம், இன்புறுவோம், வெற்றி பெறுவோம். இப்பாடலை பாடி தினமும் கேட்டு வர இடர்கள் நீங்கும். மறையுடையாய் தோளுடையாய், மறையுடையாய் தோளுடையாய், வார்சடை மேல் வளரும் மறையுடையாய் தோளுடையாய், வார்சடை மேல் வளரும் பிறையுடையாய் விஞ்சகனே, பிறையுடையாய் விஞ்சகனே என்று உன்னை பேசி நல்லால் கூரை உடையாய் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறைவுடையாய் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே, நெடுங்களம் மேயவனே, நெடுங்களம் மேயவனே. கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்று எதற்கும் அஞ்சாத ராவணனே கலங்கினான் என்றால் பாருங்களே. மறிப மறிந்து மலிர்ப்ப மலிர்ந்து பெறுவதையும் பெற்று இழப்பை இழக்கும் போது மனம் எப்படி இருக்கும்? இப்பாடலை பாடி கேட்டு கடன் சுமையை பிறவிக்கடனையும் கழிப்போம் வாருங்கள்.
ஒடுகுவன் சிலை படுக வேடுவர் விரவலாமை சொல்லி திடுகு முட்டென குத்தி கூரை கொண்டு ஆரலைக்கும் இடம் முடுகுனாரிய படுகர்மால் முருகன் பூண்டி மாநகர்வாய் இடுகு நுண்ணிடை மங்கை தன்னோடும் எத்துக்குங்கிருந்தீர் எம்பிரானீரே எம்பிரானீரே. இது கலியுகம். குருவருளுக்கு நிறைய இடையூறுகள் வரும். ஆதலால் குழந்தைகளுக்கு குருவருள் கிடைக்கவும் ஊக்கம், உறுதி, ஒழுக்கமுடைய கம்பீர வாழ்வு பெறவும் சொந்த காலில் நின்று சுயபத்தியோடு மாணவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெற இப்பாடலை தினமும் கேட்டும் பாடியும் பலன் பெறுவோமா? தோடுடைய தோடுடைய செவியன், தோடுடைய செவியன் விடையேறிவோர் பூவெண் மதிசூடி, பூவெண் மதிசூடி பூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள் ஏடுடைய மலரான், ஏடுடைய மலரான் முனை நான் பணிந்தேத்த அருள் செய்த வீடுடைய பிரமாபுரம் மேவிய, வீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன் பெம்மானிவனன்றே, பெம்மானிவனன்றே, பெம்மானிவனன்றே. கலைமகள், மலைமகள், திருமகள் ஆகியவர்களின் அருளோடு நம் இஷ்ட பெண் தெய்வங்களுடைய அருளையும் நம் இஷ்ட பெண் குலதெய்வங்களுடைய பேரருளையும் பெற்று மகிழ்வோமா? முத்து நம் தாமம்பு மாலை தூக்கி முளைக்குடம் தூவனல் தீபம் வைமின், தீபம் வைமின், தீபம் வைமின். சக்தியும் சோமியும் பார்மகளும், சக்தியும் சோமியும் பார்மகளும் நாமகளோடு பல்லாண்டிசைமின். சித்தியும் கௌரியும் பார்வதியும் கங்கையும் வந்து கவரி கொள்மின். அத்தன்மையாரன் அம்மானி பாடி, அத்தன்மையாரன் அம்மானி பாடி, ஆடப்பொற்சுண்ணம் எடுத்து நாமே, ஆடப்பொற்சுண்ணம் எடுத்து நாமே, ஆடப்பொற்சுண்ணம் எடுத்து நாமே. மாணவ செல்வங்கள் கல்வியில் மந்தமாக இருக்கும் பட்சத்தில் திக்கும் வாய்க்கும் குறையில்லா அறிவுக்கும் கவனமில்லா நினைவிற்கும் மாமருந்தாக இந்த பாடல். இதை பாடி கேட்டு மகிழ்வோமா? பூசுவதும் வெந்நீர் புண்பதுவும் பொங்கரவும், பூசுவதும் வெந்நீர் புண்பதுவும் பொங்கரவும், பேசுவதும் திருவாயால் மறைபோலும் காணேடி. பூசுவதும் வெந்நீர் பூண்பதுவும் பூங்கரவும், பேசுவதும் திருவாயால் மறைபோலும் காணீடி. பூசுவதும் பேசுவதும், பூசுவதும் பேசுவதும் பூண்பதும் கொண்டு என்னை ஈசனவன் யோயிற்கும் இயல்பானான் சாலலோ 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 சாலலோ.
உடல் சரும பிரச்சனைக்கும் உடல் உள்ளுறு நோய்களுக்கும் கர்ம வினைக்கும் ஊழ்வினைக்கும் நல்வினைக்கும் தீவினைக்கும் மாமருந்து. அதை பக்தியாய் பாடி பருகும்போது பலன் கிடைக்கும். மிஞ்சு தமிழால் இறைவனை மிரட்டி கேட்போம் வாருங்கள். மின்னுமாமேகங்கள் பொழிந்திழிந்தருவி வெடிபட கரையோடும் சிறைகுணம் தீர்த்தும் அன்னமாம் காவிரி, அன்னமாம் காவிரி அதன் கரை உறைவார் அடியினை தொழுதெழும் அன்பராமடியார். சொன்னவார் அறிவார் துருத்தியார் வேள்வி கொடியுளார் அடிகளை செடியனேன் நாயேன். என்னை நான் மறக்குமா எம் பெருமானே, என்னுடம் வடுவினி இடர்கெடுத்தானே, இடர்கெடுத்தானே, இடர்கெடுத்தானே. நவக்கிரகங்களால், நாள் நட்சத்திரங்களால், ராசிநாதர்களால், லக்கணாதிபதிகளால், மனித வாழ்வில் வரும் திடீர் இடர்பாடுகளால் அதிதீர துன்பத்திற்கு விடுதலை கொடுப்போம் வாருங்கள். என்னில் யாரும் எனக்கு நீ யாரில்லை, என்னில் யாரும் எனக்கு நீ யாரில்லை, என்னுள்ளே இனி நான் ஒருவன் உளன். என்னில் யாரும் எனக்கினி யாரில்லை, என்னுள்ளே உயிராய்ப்புறம் போந்து புக்கு என்னுள்ளே உயிராய்ப்புறம் போந்து புக்கு என்னுள்ளே நிற்கும் இன்னம்பர் ஈசனே. என்னில் யாரும் எனக்கினி யாரில்லை, சனியும் வெள்ளியும் திங்களும் ஞாயிறும், சனியும் வெள்ளியும் திங்களும் ஞாயிறும் முனிவனாய் முடி பத்தும் உடையாங்கனி கனிய ஊன்றிய காரணம் என்களோ இனியனாய் நின்ற இனியனாய் நின்ற இன்னம்பர் ஈசனே. என்னில் யாரும் எனக்கினி யாரில்லை. எதிரிகளால் வரும் துன்பம், தோல்விகளால் வரும் துன்பம், தோஷங்களால் வரும் துன்பம், வலிய தேடி வரும் துன்பம், துக்கம் துடைக்கும் துகளன்றோ இந்த பாடல். கேட்டு பயன்பெறுவோமா? பணக்கை மத வேலம் முறித்தவன் ஆம், பணக்கை மத வேலம் முறித்தவன் நினைப்பவர் மனமே கோயிலாய் கொண்டவன். ஆம், அனைத்து வேதமும் அம்பல கூத்தனை திணைத்தனை பொழுதும் மறந்து பொய்வனோ. காடுகளிலும் கழனிகளிலும் மலைகளிலும் மலை சார்ந்த பகுதிகளிலும் குளிர்ந்த மரங்களில் இருந்து சிவசிவ என மையுருகி பாடுகிறதோ என்னவோ. குயிலை பார்த்து மகிழும் திருவாத ஊரர். திருவாசகம் எனும் தேன். ஆ கீதம் இனிய குயிலே, கீதம் இனிய குயிலே, கெடிலையேல் எங்கள் பெருமான், கீதம் இனிய குயிலே. பாதம் இரண்டும் வினவில் பாதாளம் ஏழினுக்கப்பால் ஜோதிமணி முடிக்குயிலே சொல்லிறந்து நின்ற தொன்மை ஆதிகுணம் ஒன்றும் இல்லான் அந்தமில்லான் வர பூவாய் ஆ கீதம் இனிய குயிலே.